ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு இருக்க ஒரு எம்டி லேண்ட் தாங்க பார்க்க போகிறோம். சித்த சாலையில் 40 அடி ரோட்டு மேலே வந்து ஒரு எம்டி லேண்ட் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 5 செண்டு வந்து அவைலபிளாக இருக்குது. கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்த ஃப்ளாட்டாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல இடங்க, வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரியான இடம். சுற்றி வீடுகளும் இருக்குது. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்க அப்படின்னாலும் ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே வந்து ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 15 லட்சம். ஸோ உங்களுக்கு ஃபுல் வீடியோ பாருங்கள். இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இல்லை அப்படின்னா S.திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.